ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். dhanusu லக்னத்திற்கு 10 நாட்களுக்கான தினப்பலனை பார்க்க இருக்கிறோம். ஜனவரி 11 முதல் ஜனவரி 20 வரை. முதல் நாள் ஜனவரி 11 ஞாயிற்றுக்கிழமை தனுசுக்கு 11ஆம் இடமான துளாராசியில் சந்திரன் போகிறார். சித்திரை நட்சத்திரம் மாலை 6:11 வரைக்கும். செவ்வாயினுடைய நட்சத்திரம் தான் சித்திரை நட்சத்திரம். செவ்வாய் 5 12 குடையவர். 5ஆம் இடம் என்பது பூர்வீகம், பூர்வ புண்ணியம், குழந்தை, கலைகள். 12ஆம் இடம் என்பது சில ரகசிய செயல் திட்டங்கள், உடல் அசதி, இதையெல்லாம் குறிக்கிறது. பட் செவ்வாய் சுக்கிரனுடைய சாரம் வாங்கியிருக்காரு, கேதுனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கார். சுக்கிரனும் தனுசுலேயே தான் இருக்காங்க. சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் எல்லாரும் 4 பேரும் இருக்கிறதுனால அகம் சார்ந்த நன்மைகள் ஏற்படும். ஆரோக்கியம், தெய்வ வழிபாடு, சுபகாரியங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள், உறவுகள் மேம்படுதல், படிப்புக்கு ஆதாயம், இத்தனையும் நல்லாயிருக்கும். ஜனவரி 12 திங்கட்கிழமை சுவாதி நட்சத்திரம். அதாவது முதல் நாள் ஈவினிங் 6:11க்கே தொடங்கிறது. சுவாதி ராகுனுடைய நட்சத்திரம். ராகு கும்பத்தில் இருக்கார், 3ஆம் இடத்துல தைரியத்தை கொடுக்குறாரு. ராகு ராகுனுடைய நட்சத்திரத்திலையும் சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கார். அதனால் சிறு பயணங்கள், டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட ஈடுபாடுகள், இடம் விற்கிறது மற்றும் இடம் பெயருதல், டிரான்ஸ்ஃபர், இது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள், ஐடி லைனு, கமிஷன் தொழில், திருமணம் சார்ந்த ஒரு நடவடிக்கைகள், ஒருத்தரை ஒருத்தர் அறிமுகம் செய்து கொள்ளுதல், இதுக்கெல்லாம் சாதகமாக அமையக்கூடிய நாள் தான் இந்த நாள். ஜனவரி 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை விசாகம் நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம். 7ஆம் வீட்டில் குரு தன்னுடைய சொந்த நட்சத்திரமான புனர்பூசத்திலையும் புதனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறது மிகச்சிறப்பு. புதிய நபர்களை சந்திக்கிறது, கணவன் மனைவி உறவு பலப்படுறது, குழந்தைகள் சார்ந்த நன்மைகள், கான்ட்ராக்டு, மற்றும் நம்ம பேங்கிங் சம்மந்தப்பட்ட தொழில், கட்டடம் சம்மந்தப்பட்டது எல்லாத்துக்குமே சிறப்பாக இருக்கும். ஜனவரி 14 புதன்கிழமை அனுஷ நட்சத்திரம். 12ஆம் வீட்டில் விருச்சிக ராசியில் சந்திரன் சனியினுடைய நட்சத்திரத்தில் போகிறாரு. அர்த்தாஷ்டம சனி நமக்கு நடக்குது. ஆனாலும் இந்த சனியினுடைய நாளில், நட்சத்திர நாளில் நமக்கு நல்லது தான் நடக்கும். ஏன்னா சனி குருவனுடைய நட்சத்திரத்திலையும் ராகுனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கார். சிறப்பான நாள். இடம் விற்கிறதுக்கு நல்லா இருக்குது, இடம் மாறுறதுக்கும் நல்லா இருக்குது. உறவுகள் சார்ந்த விஷயங்கள் நல்ல பலனை தரும். மேல்கல்வி மற்றும் இடம் மாற்றங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும். ஜனவரி 15 வியாழக்கிழமை கேட்டை நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். புதன் காலையில் 9:07 வரைக்கும் பூராடத்தில் 4ஆம் பாதத்தில் இருந்துட்டு அதுக்கப்புறம் உத்திராட நட்சத்திரத்துக்கு மாறுறாரு. புதன் சூரியனைப் போல பலன் தரக்கூடிய நல்ல நாள். சூரியனும் மகர ராசியில் மகர சங்கராந்தி என்று சொல்லக்கூடிய பொங்கல்ல மகரத்தில் பலம் பெற்று இருக்கிறார். அப்போ ஓரளவுக்கு இது தெய்வ அனுகிரகம் மற்றும் உறவுகளில் பெருமை, மேல் படிப்பு, ஆராய்ச்சி படிப்பு இது சம்பந்தப்பட்டதுக்கெல்லாம் நல்லது பண்ணும். ஜனவரி 16 வெள்ளிக்கிழமை மூலம் நட்சத்திரம், கேதுனுடைய நட்சத்திரம். 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் கேது சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் சூரியனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கிறதுனால பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட வருவாய், தகப்பன் மூலம் வரக்கூடிய வருவாய், அரசு சம்மந்தப்பட்ட ஒரு வருவாய், இதெல்லாம் சிறப்பாக இருக்குது. ஒரு ஆதாயமான நாளாக எடுத்துக்கலாம். ஜனவரி 17 சனிக்கிழமை பூராட நட்சத்திரம் காலையில் 8:11 சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் தனஸ்தானத்தில் 2ஆம் இடத்துல சூரியனுடைய நட்சத்திரத்திலையும் புதனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கார். சுக்கிரன், புதன், செவ்வாய், சூரியன் 4 கிரகம் தனஸ்தானத்தில் 2ஆம் வீட்டில் இருக்காங்க. நல்ல நாள் தான். பண ஆதாயம், புழக்கம் ஏற்படும் நாள், சிறப்பாக இருக்கும். ஜனவரி 18 ஞாயிற்றுக்கிழமை உத்திராட நட்சத்திரம் காலையில் 10:13 இதுவும் சூரியனுடைய நட்சத்திரம்தான். அதனால் பேச்சில் ஒரு நல்ல ஒரு வசீகரத்தன்மை ஏற்படும், தலைமை பண்பு ஏற்படும், குடும்ப உறுப்பினர்களில் தலைமையாக இருக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். வியாபாரத்துக்கும் நல்ல நாள் தான். ஜனவரி 19 திங்கட்கிழமை நண்பகல் 11:51க்கு திருவோண நட்சத்திரம். நமக்கு அட்டமாதிபதி தான் சந்திரன். ஆனால் நமக்கு பணம் கொடுக்குறவர், வேலை கொடுக்குறவர், தொழில் கொடுக்குறவர் அவரே பலமாக இருக்கும் பொழுது நமக்கு தொழில் பலத்தை இன்க்ரீஸ் பண்ணி கொடுப்பார். ஜனவரி 20 செவ்வாய்க்கிழமை மதியம் 1:06 வரைக்கும் இந்த திருவோண நட்சத்திரம். யாருக்கெல்லாம் உண்மையிலேயே நம்ம உபநட்சத்திர கோட்பாடில் நம்ம ஜாதகத்தை கணிச்சு சந்திரன் வந்து 8-12 இருக்குது நம்ம ஜாதகத்தில் அப்படின்னா அந்த நபர்கள் மட்டும் இந்த நாளில் வந்து சுப காரியங்கள் பண்ணக்கூடாது, புது முயற்சிகள் எடுக்கக்கூடாது, பணம் கொடுக்கல் வாங்கல கவனமாக இருக்கணும், ஆரோக்கியத்திலும் கவனமாக இருக்கணும். சந்திரன் கெடாமல் இருக்கவங்களுக்கு தொழிலுக்கு நல்லா இருக்குது, உறவுக்கு வந்து மத்தியமமாக தான் இருக்கும். ஏன்னா 2ல் சந்திரன் பலப்படுறது 7ஆம் வீட்டுக்கு அது 8ஆம் வீடாக மாறிடும். அதனால் ஆப்போசிட் பார்ட்னர், லைஃப் பார்ட்னருக்கு கொஞ்சம் இடைஞ்சலை தரக்கூடிய நாள்னு எடுத்துக்கணும். வீடு கட்டுறது, கன்ஸ்ட்ரக்ஷன், உணவு தொழில், உடை, மருத்துவ தொழில், இது எல்லாத்துக்குமே சிறப்பு தரும். அடுத்தது மதியம் 1:06 அவிட்ட நட்சத்திரம். 1-2 பாதங்கள் மகரத்திலையும் 3-4 பாதங்கள் கும்பத்திலையும் இருக்குது. இப்போது செவ்வாய் எப்படி பலன் தருவார் அப்படின்னா, நம்ம லக்னத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் சூரியனுடைய நட்சத்திரத்திலையும் சனியினுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கார். சூரியனோடையும் புதனோடையும் சுக்கிரனோடையும் சேர்ந்து இருக்கார். இப்போ 4 கிரகங்கள் தனஸ்தானத்தில். வீடு கட்டுறது, வாகனம் வாங்கிறது, இடம் வாங்கிறது, இடம் சம்மந்தப்பட்ட வசூல் பண்ணுறது, இதெல்லாமே சிறப்பாக இருக்குது. அதனால் 2ஆம் இடத்துல இத்தனை கிரகங்கள் சேர்க்கை என்பதும் நம்ம லக்னத்தை குரு பார்க்குறதும் அர்த்தாஷ்டம சனியினுடைய பாதிப்பை யாருக்கெல்லாம் சனி திசை நடக்குதோ அவங்களுக்கு தான் பிரச்சனை. அதனால் மற்றவர்களுக்கு சனி எந்த பாதிப்பும் இல்லை என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.